Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க. ஈரோடு காயத்ரி டெக்ஸ்லேருந்து பேசுகிறேங்க.
நம்ம கடை எங்கண்ணா இருக்கு?
கடை எங்கே இருக்குன்னா பன்னீர்செல்வம் பார்க்கிலிருந்து பெரிய மாரியம்மன் கோயில் ஆப்போசிட் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்ஆர்எம் ஸ்வீட் கடை இருக்கும். அந்த நேரிலிருந்து காமராஜ் வீதின்னு ஒரு வீதி இருக்குங்க. அந்த வீதியில் வந்து காயத்ரி டெக்ஸ்னு வந்து உங்களுக்கு கடை இருக்குது, மெயின்லேயே இருக்குது. இது தீபாவளிக்கு கலெக்ஷன் வந்து உங்களுக்கு புதுசாக வந்திருக்கு. அதை பூரா காட்டுறேன் பாருங்க வியாபாரிகளுக்கு ஆமாங்க, ஆஃபர் போட்டிருக்கிறாங்க.
சரிண்ணா ஆஃபர் போட்டிருக்கீங்க கேள்விப்பட்டேன்.
பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு சேலை ஃப்ரீங்க. நாலு ஆப்ஷன் போட்டிருக்கிறேன்.
ஓ.
அந்த நாலுலேயும் வந்து நீங்கள் கலந்து வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதையும் காட்டுறீங்களா?
க கலந்தனாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரே மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்க அந்த ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் வந்து ஆஃபர் போட்டிருக்கேன் பாருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சார் நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா?
மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்மகிட்ட ரெண்டாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் வரைக்கும் கூட பண்ணலாங்க.
ஓ.
உங்களுக்கு வந்து நேரில் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா கம்மியாக கொடுத்துருவாங்க. சொல்கிற விலையோட பத்து பத்து ரூபா கம்மியாக கூட கொடுத்துருவாங்க.
நேரில் ஒரு வியாபாரிக்கு.
ஆமாம், வியாபாரிக்கு. உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்பிச்சோம் கண்டிப்பாக அனுப்பலாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகேண்ணா சரி, நான் பார்க்க ஆஃபர் கலெக்ஷன் காட்டிட்டு ரெகுலர் கலெக்ஷன் காட்டுறீங்களா?
ஆமாங்க ஆ ஆமாங்க.
ஓகே. ஆஃபர் காட்டுறீங்க, குடோன் கூடி வந்திருக்கீங்க என்ன?
ஆமாம் ஆமாண்ணா, ஆஃபர் காட்டுற பாருங்க. குடோடு வந்து கோவில் லாட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இருபது சேலைங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பாஞ்சு சேலை எடுத்தால் இதே போனத்தில் வந்து பாஞ்சு சேலை எடுத்தால் அஞ்சு சேலை ஃப்ரீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க.
ஓகேண்ணா. ஓ, பாஞ்சு சேலை.
பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
ஓ, இந்த மாதிரி.
ஆமாங்க.
பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
சூப்பர் ஆஃபர்ண்ணா.
ஆமாங்க. இதில் எடுத்தாலும் அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே
செட்டாக இருபது சேலை எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இல்லை உங்களுக்கு இன்னொரு ஐட்டம் கூட இருக்குது. இதுலேயும் வந்து அதே மாதிரி தான் பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு சேலை ஃப்ரீ வருங்க.
அப்புறம் இது என்ன கிளாத்துண்ணா?
இது போனோம்.
பூனம். பாஞ்சு பூனம் சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அது மா ரெண்டாயிரத்தி ஐநூறு, அஞ்சு சேலை ஃப்ரீ.
சூப்பர்ண்ணா. மொத்தம் இருபது சேலை வந்துருக்கு கணக்கு.
இருபது சேலை கணக்கு. அடுத்து பாருங்க, இது ஒரு ஃபேன்சிங்க.
ஃபேன்சி லெவல்ண்ணா.
இது வந்து அதே மாதிரி தாங்க.
எப்படிண்ணா?
பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
ஓ, பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆமாங்க, அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
சூப்பர்ண்ணா.
அதனால் வந்து இது ஒர்க் ஐட்டமும் இதே தான்.
பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு அஞ்சு சேலை free.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
ஓகே.
இது ஃபேன்சி காட்டனு.
ஓகேண்ணா.
இது அதே ரேட்டு தாங்க. பா பாஞ்சு சேலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
பாஞ்சு சேலை. சூப்பர் ஆஃபர்ண்ணா, போடுங்க.
இது மொத்தம் நாலு ஆஃபருங்களா?
ஆமாம்
உங்களுக்கு வந்து இந்த நாலு ஆஃபர்லேயும் வந்து உங்களுக்கு வந்து கலந்து வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்லை ஒரே ரகம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓ, அப்படி இருக்கா?
ஆமாங்க. இதில் பார்த்தீங்களா
மொத்தம் பதினஞ்சு சேலை ரெ- ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க, அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
எனக்கு இதில் அஞ்சு அதில் அஞ்சு
இதில் அஞ்சு அதில் அஞ்சு கலந்து வேணாலும் எடுத்துக்கலாம் இதில் ஒரு அஞ்சு இதில் ஒரு அஞ்சு இதில் ஒரு அஞ்சு, இதில் ஒரு அஞ்சு, இதில் ஒரு அஞ்சு, நாலு நாலு ஐட்டத்துலையும் வந்து எடுத்துக்கலாங்க.
அஞ்சு சேலை பிரி எடுத்துக்கலாம். ஓகேண்ணா
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சு சேலை.
இதெல்லாம் தீபாவளி கிளியரன்ஸ் கிளியரன்ஸ் சேல்.
ஆமாம், தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு பெரிய பெரிய ஆஃபராக போட்டிருக்கேன்.
ஓகேண்ணா. அதாவது நம்மகிட்ட மீதமுள்ள சரக்கு அப்படியே கஸ்டமர் தள்ளுபடியில் ஓகேண்ணா.
ஆ- தள்ளுபடியில் போட்டு உங்களுக்கு தந்துடுறேன் ஓகேங்களா? பாஞ்சு சிலை எடுத்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு, அஞ்சு சிலை ஃப்ரீ கலந்து கூட எடுத்துக்கலாம்.
கொண்டு
இருபது சிலை நாலஞ்சு இருபது எடுத்துக்கலாம் வியாபாரிக்கும் கொடுக்கலாம்.
இரு ஓகேண்ணா.
அதே வந்து இது பாக்ஸ் பாருங்க.
ஓகேண்ணா.
Crepe box crepe இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இருபது சேலை மூவாயிரம் ரூபா.
Box crepe ஆ ம். இருபது சேலை மூவாயிரம்.
அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
ஓ இருபது சேலை மூவாயிரம் அஞ்சு பிரியா இருபத்தஞ்சு சேலை வந்துருமா?
அஞ்சு சேலை ஃப்ரீங்க இருபத்தஞ்சு சேலைங்க இது பாக்ஸ் அப்படியே.
போடுங்க. அதிரடி ஆஃபர்.
பார்த்தீங்களா இது பாக்ஸ் அப்படியே.
சூப்பர் ஆஃபர்ண்ணா.
இரு இருபது சேலை மூவாயிரம் அஞ்சு சேலை ஃப்ரீங்க.
அள்ளிக்கலாம். சூப்பர்ண்ணா.
அதனால் வந்து இது பூரா பாருங்க, எல்லாம் கிரேப் தான் பாக்ஸு தான்.
கிரேப் பாக்ஸ் கிரேப்.
ஆமாம் பாக்ஸ் கிரேப்.
பாக்ஸ் பாக்ஸா?
பாக்ஸ் பாக்ஸாக கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. சரி, நான் குடோன் கொண்டு போய் ஆஃபர் காட்டுனீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ தீபாவளி ரெகுலர் கலெக்ஷன் காட்டுறீங்களா?
ஆ, அதே கலெக்ஷன் காட்டுறேங்க ஆ, பாருங்க.
ஓகே ஃபர்ஸ்ட்ண்ணா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்னா சேலை?
பாரு ஸ்டார்டிங் ரேட் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்குது அது ரெண்டு ரூபா வர்றது ஐம்பது ரூபாயில், ஐம்பது ரூபாயில இருந்து வருதுங்க.
ஓ, அது எப்போ ரெகுலராக வருது? ஓகே இப்போ தீபாவளிக்குண்ணா?
ஐம்பது ஆ, தீபாவளிக்கு வந்து இப்போ ஐம்பது ரூபாயிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஆ, ஐம்பது ரூபாயில் இருக்குது இந்த ஐட்டம் வந்து ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபாங்களா? ஆஃபரு.
ஆ, ஆஃபர்னால.
ஓகேண்ணா.
இது தீபாவளி கலெக்ஷனு. அடுத்து பாருங்கள் இது பூனஞ்சல் இருக்குது ஆ, பூனம் வந்து பாருங்கள் இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு தொண்ணூறுரூவாயில் இருக்குங்க வெறும் தொண்ணூறுரூவா.
போனோம். ஓகேண்ணா. வெறும் தொண்ணூறு. ஓகேண்ணா.
ஓகேங்களா தொண்ணூறுரூவாயில் இருக்குது எண்பது ரூபாயில் இருக்குது.
ஓகே ஓ, எண்பது ரூபாய்க்கு சேலை இருக்கா?
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இந்த ஐட்டம் பாருங்க. இந்த ஐட்டமெல்லாம் எண்பது ரூபா தான்.
எப் எண்பது ரூபா தான், பரவாயில்லையே.
ஆமாம் இந்த ஐட்டம் எண்பது ரூபா.
ஓகேண்ணா.
இந்த ஐட்டமெல்லாம் எண்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. அடுத்தது?
ஆறு கா ஆமாம் காட்டன் இருக்குது பாருங்க. இது பாருங்க, இதனுடைய இது வந்து காப்பர் சேலை.
ஓகே காப்பர் சேலை.
காப்பர் சேலை இரநூத்தி அறுபது ரூபா.
வெறும் இரநூத்தறுபது தானா?
இரநூத்தி அறுபது ரூபா கொஞ்சம்.
ப பரவாயில்லைங்களே, கொஞ்சம் முடியோட.
ஆமாங்க, இரநூத்தி அறுபது ரூபா.
ஓகேண்ணா. அடுத்து
இது இரநூத்தி அறுபது ரூபா பாருங்கள் கலர்ஸ் நிறைய இருக்குது காப்பர் ஆமாம் கம்பல்சரி காப்பர் தான்.
கட்டு கட்டா கலர் கலரா ஓகேண்ணா.
இது பாருங்க. இது இது பாருங்க, முஸ்கான் ஆ, முஸ்கான் காட்டன், ஈரோடு காட்டன், முஸ்கான் காட்டன்லேயே வந்து இது ஒரு ஐட்டம்.
அடுத்ததுங்க? முஸ்கான் காட்டன். ஓகேண்ணா.
நூற்றி அறுபது ரூபா.
வெறும் நூற்றி அறுபது.
ஆ, வெறும் நூற்றி அறுபது ரூபா.
ஓகேண்ணா.
வியாபாரிக்கு எல்லாத்துக்கும்.
அள்ளிட்டு போகலாம்.
ஆமாம் அள்ளிட்டு போகலாம். உங்களுக்கு வேணா ஒரு பத்து ரூபா லெஸ் பண்ணி கூட தரலாம், நூற்றம்பது கூட தரலாங்க ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகேண்ணா. இந்த மாதிரி நிறைய இருக்கு.
கண்டிப்பாக ஆமாம் கலெக்ஷன் நிறைய இருக்குது ஆ, பட்டு ஐட்டமெல்லாம் இருக்குது உங்களுக்கு இந்த பட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேன்சி காட்டன் பட்டு.
பட்டு இருக்க மாட்டேங்கண்ணா? ஓகே. ஓகேண்ணா.
இந்த ஐட்டம் எழுநூற்றம்பது ரூபா. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் காப்பர் சேலை தான். கட்டு கட்டாக இருக்குது பாருங்கள் ஐம்பது ரூபா, நூறுரூவா, தொண்ணூறுரூவா.
கட்டு கட்டா.
ஆமாம்
ஓகேண்ணா.
பெட்ஷீட் இருக்குது
ஓகே.
வேஷ்டி, துண்டு
எல்லாமே இருக்கு லைனிங்கு ஜட்டி பிரா.
ஆ எல்லா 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 ஐட்டமும் இருக்குது எல்லா ஏ டு ஜெட் எல்லாமே விலை கம்மியில் இருக்குது வந்தால் கடையில் எடுத்துக்கலாம். இது ஈரோடு காட்டணுங்க.
இது எவ்வளோண்ணா?
இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது இரநூத்தம்பது ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
சார், ஈரோடு காட்டன்.
கட்டு கட்டா.
ஆமாங்க.
இன்னும் நிறைய பார்க்கலாம்.
அதான் குடோன்லேயும் நிறையா இருக்குது உங்களுக்கு ஆஃபரும் போட்டிருக்கேன் நீங்கள் ஆஃபரில் வேணாலும் ஃபுல்லாக வாங்கிக்கலாம் அந்த ஃபுல்லாக.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
கண்டிப்பாக.
நன்றி.